பொதுவாக ஆடி மாதம் ஏங்க அம்மனுக்கு கூழ் ஊற்றுறாங்க? இதற்கு மிகப்பெரிய காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதம் மழைக்காலத்துடைய தொடக்கமாக இருக்கு. இந்த மழை காரணமா வேகமா காற்று பரவக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஆடி மாதம் இருக்கு. அப்படி வேகமா காற்று பரவக்கூடிய இந்த விதத்துல தான் நோய்களுமே அதிகமா பரவும். அந்த நோய்களை தடுப்பதற்காக தான் அம்மன் கோவில்கள்ல கூழ் ஊத்துறாங்க. இந்த கூழை குடிப்பதால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் நோய்களை தடுப்பதற்கான ஒரு பாதுகாப்பாகவும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதையும் தாண்டி அம்மன் கோவில்கள்ல வேப்பிலையும் எலுமிச்சை பழமும் எல்லா அம்மன் கோவில்லையுமே வைத்திருப்பாங்க. அம்மனுக்கு திருவிழா எடுக்கக்கூடிய மாதமாகவும் தாங்க இருக்கு. இன்னொரு முக்கிய காரணம் அப்படின்னா ஆடி மாதம் புதுமண தம்பதிகளை பிரித்து வைப்பாங்க. ஏன்னா ஆடியில கருத்தரிச்சிச்சு அப்படின்னா சித்திரையில குழந்தை பிறக்கும். சித்திரை மாதம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால தாய்க்கும் குழந்தைக்கும் ரொம்ப பெரிய ஆபத்து ஏற்படும் அப்படின்றதால அந்த வெயிலுடைய தாக்கம் அவங்களால தாங்க முடியாது அப்படின்றதுனால தான் ஆடி மாதத்துல புதுமண தம்பதிகளை பிரித்து வைக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.